ஆதிபத்தியத்துக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவன் ஏதோ ஜனநாயகத்தை மதித்து செய்யல, ஜனநாயகத்துக்கு விரோத விரோதமாக அமெரிக்கா வந்து வெனிசுலா மட்டுமில்ல, எப்படி இன்னும் பல்வேறு நாடுகளை, கிரீன்லாந்து, பல்வேறு உலக நாடுகளை சுரண்டுறதுக்காக ஈரானு, நைஜீரியா, கிரீன்லாந்து, உக்ரைன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடைய இயற்கை வள கொள்ளையை சூறையாடுவதற்கு அவன் துடித்துக் கொண்டிருக்கிறான். அதற்கு ஆதரவாக இந்தியா குரல் கொடுக்கக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், உழைக்கும் மக்கள் எல்லாரும் அணியமாகி இந்த போர்க்குரலை தூக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஜனநாயக குரலை ஒடுக்குகின்ற அமெரிக்க வல்லாதிக்கத்துக்கு எதிராக நாம் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டிய தேவையை இன்னைக்கு சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கம் சார்பில் தோழர் சாமு காந்தி முன்னெடுக்கிறார். இது மேன்மேலும் வளர வேண்டும். இன்னும் பல்வேறு மக்கள் மத்தியில் இந்த அமெரிக்க வல்லாதிக்கத்துக்கு எதிராக, அமெரிக்க ஏகா ஏகாதிபத்தியத்தின் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, பாசிச கொடி சட்டங்களுக்கு எதிராக நாம் அணி எதிரல வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர் சாமு காந்திக்கும் மற்ற பல்வேறு ஜனநாயக இயக்கங்களுக்கும் நன்றி கூறி மயக்கு இல்லாதனால நான் உடனடியாக நிறைவு செய்கிறேன். நன்றி.
திரு சகாயம் அண்ணன் அவர்கள்.
ஆர்ப்பாட்டத்தை சமூக செயற்பாட்டாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக அமெரிக்கா இந்த ஆர்ப்பாட்டத்தை நானும் அமெரிக்க முழுக்க முழுக்க அமைப்பு அதனுடைய அமைப்பு சார்பாக வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நான் சார்ந்திருக்கிற கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து கட்சிக்காரமாக ஏற்கனவே வந்து ஆளாதேவும் வந்து குரல் வேண்டும் தமிழர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் இந்த அமெரிக்கா என்பது ஏகாதிபத்தியத்தை அதாவது அமெரிக்கா வந்து உலக வல்லரசு வந்து சின்ன நாடுகளை பூராமே அதனுடைய வளங்களை எல்லாமே வந்து கொள்ளையடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு இந்த அமெரிக்கா வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நாட்டினுடைய வந்து எங்கள் நாட்டில் வந்து போதைப் பொருள் அந்த நாட்டிலிருந்து வருது, வெனிசுலாவிலிருந்து வருது என்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி ஒரு அராஜகமான அந்த எண்ணெய் வளங்களை, வெனிசுலாவினுடைய எண்ணெய் வளங்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த ட்ரம்ப் வந்து செயல்பட்டு ஒரு நாட்டினுடைய ஒரு ஜனநாயக மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அதிபரை வந்து தூக்கி அவங்களுடைய நாட்டில் நைட்டோட நைட்டாக தூக்கிட்டு வராங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு அராஜகம் எந்த ஒரு ஒரு ட்ரம்ப் இருக்காருன்னு பாருங்க. இந்த அராஜகமான ஒரு அதாவது ஜனநாயக விரோதமாக செயல்படுகின்ற ஒரு அதிபருக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்டு, ஒரு நண்பர் அப்படிங்கிறத நம்ம மோடி. அப்போ எப்படி ஒரு நண்பர் வந்து இருப்பாருன்னு பாருங்க. அவர் நண்பர் எப்படி இருக்காருன்னு பாருங்க. அப்போ நண்பரோட அதாவது கூடா நட்பு கேடா முடியும் அப்படிங்கிற மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு ஒரு விரோதமாக, மக்கள் விரோதமாக, ஜனநாயக விரோதமாக ரெண்டு பேருமே வந்து கூட்டாளிகள். மோடிக்கு ஜனநாயகம் மூலியமா வந்து எதையுமே வந்து பிடிக்காது. அதுதான் இங்கே இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. ஜனநாயகம் ஓட்டு எதுவுமே வந்து மோடிக்கு வந்து பிடிக்காது. அது அவருடைய அமித்ஷா உள்ளிட்ட இரண்டு இந்தியனுடைய ஆட்சியாளர்களுக்கு பிடிக்காது. அதே தான் மோடி வந்து அவருடைய நண்பர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனுடைய வெனிசுலாவில் வந்து என்னன்னா வந்து ஒரு அதனுடைய எண்ணெய் வளங்கள் மட்டும் இல்லை, தங்கம் வந்து பல ஆயிரம் பல லட்சம் கோடிக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி வருது. அது தங்கம், அப்புறம் நிலக்கரி, வைரம், இப்படி நிறைய அந்த நாட்டினுடைய வந்து எண்ணெய் வளம் இல்லாம நிலக்கரி இப்படி வந்து அதனுடைய வளங்கள், கனிம வளங்கள் எல்லாமே வந்து அந்த நாட்டில் இருக்கு. அதை வந்து கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் தான், வேற எதுவுமே கிடையாது. அந்த நாட்டில இருந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து பதினைந்து லட்சம் இருந்து இருபது லட்சம் பீப்பாய் வரைக்கும் வந்து அந்த நாடு வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்குது ஒரு நாளைக்கு. இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம அதனுடைய கையிருப்பு மட்டுமே வந்து அதனுடைய ஒரு ஒரு அதனுடைய மொத்த கையிருப்பு இருக்கிறதுல வந்து அந்த தென் அமெரிக்காவினுடைய எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து அந்த நாட்டில் வெனிசுலாவில் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அதனுடைய மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எட்டு கோடி, அதாவது மூணு கோடி மக்கள் கூட இல்லை அந்த நாட்டில் போய் இந்த ஒரு அராஜகமான, அதாவது ஒரு போரிடுறோம்னு சொன்னா நீ போய் ரஷ்யாவுடையோ சீனா கூடயோ போரிட முடியுமா? இதே இது ரஷ்யா எவ்வளவோ பண்ணிக்கிட்டு இருக்கான், சைனாக்காரன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை ஏதாவது வாய் திறக்க முடியுதா? நம்ம மோடி எப்பவும் வாய் திறந்து பேசுவாப்ல, பாகிஸ்தானை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவான், சுத்தம் பண்ணிடுவான், அப்படி பண்ணிடுவான். ஆனா சைனாக்காரன் வந்து அருணாச்சல பிரதேசத்தினுடைய ஒரு கிராமத்தை இந்தியாவில் வந்து எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. ஆனா வந்து அதனுடைய ஆதாரப்பூர்வமா வந்து எல்லாருமே பத்திரிகையில வருது. அப்புறம் வந்து நம்ம காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு ராகுல் காந்தி. ஆனா அதை பத்தி வாயே திறக்கிறது கிடையாது. அது போக பாத்தீங்கன்னா ஒரு அமெரிக்கா வந்து ட்ரம்ப் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு அராஜகமா இருக்காப்புல அப்படின்னு சொல்றதுக்கு எடுத்துக்காட்டு, இந்தியாவுல வந்து நான் வந்து போரை நிப்பாட்டுறேன்னு சொல்லி ஐம்பது தடவைக்கு மேல இந்த ட்ரம்ப் சொல்லிட்டாப்புல. ஆனா இந்த மோடி வந்து ஊமையா என்னன்னு தெரியல, வாய் திறக்கிறது வந்து ஊமை மாதிரி வந்து இந்த மோடி கவர்மெண்ட் வந்து இருக்கு. இந்த மோடி கவர்மெண்ட் என்ன ஜனநாயக விரோதமானது, மக்களாட்சிக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு.
ஒரு ஆர் எஸ் எஸ் பின்னணியில செயல்படுது. ஆர் எஸ் எஸ் என்னென்ன சொல்லுதோ அதோட கொள்கைகளை பூராமே வந்து இந்த அரசு வந்து மோடி அரசு வந்து அதாவது மக்கள் விரோதமான ஒரு ஆட்சி வந்து இங்க இந்தியாவில நடந்துகிட்டு இருக்கு. மதவாத ஆட்சி. ஒரு பிரதமர் வந்து மதத்தின் அப்பாற்பட்டு, மொழிக்கு அப்பாற்பட்டு, மாநிலத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு நாட்டை ஆட்சி செய்யணும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா பாருங்க, ஒரு காவி கொடியை போய் அங்க கூட ஏற்றிட்டு இருக்காப்புல ஒரு பிரதமர், தேசிய கொடி ஏற்றக்கூடிய பிரதமர் போய் அங்க அயோத்தியில போய் காவி கொடி ஏற்றி அதை பெருமையா சொல்லிட்டு இருக்காப்புல. அப்ப இந்த ஆர் எஸ் எஸ் முகம் எப்படி தெரியுதுன்னு பாருங்க. ஆர் எஸ் எஸ் வந்து தேசிய கொடி பத்து கிடையாது, அவங்க காவி கொடி தான் ஏற்றணும். இது வரைக்கும் ஆர் எஸ் எஸ் வந்து தேசிய கொடி ஏற்றது இல்லை. அப்ப இந்த மாதிரி ஒரு பிரதமரை நம்ம இந்தியாவில வச்சிருக்கோம் அப்படின்னா அப்புறம் எப்படி இருக்கும் பாருங்க. அதனாலதான் வந்து ஜனநாயக விரோதமாக இப்ப வந்து இந்த தொழிலாளர் விரோத சட்டங்களை போறாமே நாலு தொகுப்பு சட்டங்கள் ஆக்கியாச்சு. தொழிலாளர்கள் வந்து இன்னும் வந்து கொத்தடிமை போல இருக்கலாம் அப்படிங்கிற மூணு வருஷத்துல வந்து அப்ரண்டிஸா இருந்துக்கலாம். அப்ப எல்லாருமே வந்து எந்த கார்பரேட் கம்பெனியில வந்து தொழிலாளர்கள் வந்து பெர்மனண்டா ஏதோ வந்து நிரந்தர தொழிலாளர்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்துடலாம். அப்படிங்கிறத வந்து எல்லா தொழிலாளர் விரோதமான ஒரு அரசு வந்து இந்த மோடி அரசு நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய ஆஹ் கூட்டாளி தான் வந்து ட்ரம்ப். அப்போ ட்ரம்ப் எப்படி இருக்கிறாப்புல, அப்போ அதே மாதிரி தான் மோடி இருக்கிறாப்புல. அதெல்லாம் கண்டிப்பா. அதாவது இப்போ வந்து நம்ம நட இந்த ஆர்ப்பாட்டம் வந்து என்னன்னா, உலகத்துல எங்க வந்து தப்பு நடந்தாலும் நம்ம ஒரு சமூக செயற்பாட்டாளர்களும் கண்டிக்கணும் அப்படிங்கிறதான். அதாவது என் ஊருக்கு, என் வீட்டுக்கு, என் பிள்ளைக்கு, என் பொண்டாட்டிக்கு தப்பு நடந்தா மட்டும்தான் கேட்பேன், என் ஊர்ல தப்பு நடந்தா தான் கேட்பேன் அப்படின்னு இல்லை. என்னுடைய நாட்டுல தப்பு நடந்தா தான் கேட்பேன், என்னுடைய மாநிலத்துல தப்பு நடந்தா இல்ல அப்படி இல்லை. அதாவது உலகத்துல மனிதர்கள் எல்லாருமே வந்து எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோட தான் வந்து நம்ம இந்த தூத்துக்குடியில வந்து இந்த நம்ம ஒரு காந்தி அவர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இந்த எண்ணம் வந்து எல்லா மக்களுக்கும் வரணும். எனக்கு மட்டும் இருந்தா கிடைச்சா போதும், என்னுடைய வீட்டுக்கு கிடைச்சா போதும், என்னுடைய ஊருக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிறது இல்லாம எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு வரணும். எதற்காக மக்கள் போராடுறாங்க? அதாவது மக்கள் வந்து எல்லாரும் ஒற்றுமையா எதையுமே கேட்கணும். மக்கள் ஒற்றுமையா கேட்டா தான் எதையுமே கண்டிக்க முடியும், எதையுமே கேட்க முடியும். இலங்கையில எப்படி வந்து சிங்களர்கள் வந்து ஆஹ் போராடினாங்க, தமிழர்களை கொல்லும் போது அவன் வந்து சிங்களர்கள் வந்து ஆஹ் அவன் அதிபரை வந்து கொண்டாடினான். ஆனா நான் அந்த நாட்டுக்கு பிரச்சனை வரும்போது அந்த நாட்டு அதிபரையே ஓட விட்டாங்க. அந்த மாதிரி வந்து மக்கள் வந்து எல்லாரும் வந்து ஒற்றுமையா வந்து எங்க எந்த ஒரு நாட்டுல எந்த ஒரு இடத்துல ஒரு தப்பு நடந்தாலும் வந்து அதை கண்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வரணும். இதை வந்து இந்த முன்னெடுத்து அதாவது பெரிய பெரிய தொழிற்சங்கங்கள், பெரிய பெரிய கட்சிகள் மட்டும் இல்லாம இந்த மாதிரி அமைப்புகள் ஒரு சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து கேட்கும் போது வந்து நமக்கு வந்து ஒரு உற்சாகமா இருக்கு இந்த இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறதுனால. அதாவது எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.
என்னைக்கு சொல்லியிருந்தாரு இன்னைக்கு.
உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
மக்கள் அதிகார கழகத்தினுடைய தோழர் செல்வா அவர்கள் ஐந்து நிமிடம் பேசுமாறு அன்போடு வேண்டும்.
கொசு கடிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
ஆமா.
அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, இன்னைக்கு ஒரு அமெரிக்கா வந்து ஒரு வெனிசுலா நாட்டு மக்கள் மீது போர் தொடுக்கிறாங்க. இன்னொன்னு அதிபரை கடத்திட்டு போறாங்க, அவங்க மனைவியை கடத்திட்டு போறாங்க. இது எதற்காக நாம இங்க இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த தோழர் கூட சொல்லிட்டு போனாங்க, பல்வேறு விஷயங்கள் சொல்லிட்டு போறாங்க. எதுக்கு? ஒரு அமெரிக்கா என்ன நினைச்சாலும் செய்ய முடியும், அது இந்தியா நாட்டு மேலையும் போர் தொடுக்க முடியும் அப்படிங்கிறதான். அப்படி இருக்கையில் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு? ஒவ்வொரு விஷயமும் அமெரிக்கா வந்து போர் தொடுத்துட்டு போறான். என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த இயற்கை வளங்களையும் அமெரிக்கா தன் வசப்படுத்திக் கொண்டே போகிறான், யாருக்கும் கட்டுப்பட மாட்டேங்கிறான். அமெரிக்காவில் இருக்கிற நாடாளுமன்றத்திலே அவன் எந்த விவாதமும் பண்ணவில்லை. ஐநாவில் எதுவும் விவாதம் பண்ணியிருக்கிறான் என்றால் விவாதம் பண்ணவில்லை. அப்ப ஐநாவில் ஒரு விமர்சனம் என்றால் உன்னால் என்ன செய்ய முடியும் போடா அப்படின்னு சொல்லி அவன் பேசிக் கொண்டிருக்கிறான். கிட்டத்தட்ட அறுபது சட்ட திருத்தங்களை அவர் ரத்து செய்திருக்கிறான். கிட்டத்தட்ட ஏழை எளிய மக்களிடம் கொடுக்கும் அவன் ஒரு கண்துறப்புக்காக செய்திருந்த ஒரு ஏழை மக்களுக்காக ஒரு நிவாரணம் கொடுக்கிற அந்த விஷயத்தை கூட அவன் எல்லாத்தையும் நிப்பாட்டி விட்டான். அப்ப நாம என்ன செய்ய வேண்டியிருக்கு? இன்னைக்கு இருக்கிற மோடி அரசாங்கம் என்ன செய்யுது? மோடி அரசாங்கம் மீறி கண்ணீர் அடிக்குது. என்ன சொல்றான்னா, எங்களுக்கு கவலை அளிக்குதுன்னு சொல்றான். எதற்காக கவலை அளிக்குது அப்படின்னா, அந்த வெனிசுலாவில ரிலையன்ஸ் கம்பெனி அங்க வந்து என்ன இடத்துல இன்னைக்கு வந்து வந்து முதலீடு செஞ்சிருக்கிறான். கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு வர வேண்டியிருக்கு. அதுக்காக தான் இன்னைக்கு மோடி வந்து கண்ணீர் கண்ணீர் அடிக்கிறார். ஏதோ வந்து நாட்டு அதிபரை கடத்திட்டு போகலாம் இல்ல, இன்னைக்கு நம்ம நாட்டில் ஒரு கார்பரேட் கம்பெனியிடம் அமௌண்ட் வரல அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் கண்ணீர் அடிக்கிறார். தோழர் சொன்ன மாதிரி இன்னைக்கு பல்வேறு சட்ட திருத்தங்கள் இன்னைக்கு நம் நாட்டில் அமல்படுத்தப்படுகிறது. அது எதற்காக என்றால் கார்பரேட் கம்பெனியை இங்கே வந்து இங்கே வருவதற்காக தான். இன்னைக்கு கூட அமெரிக்கா ஒரு ட்ரம்ப் சொல்றார், இந்தியாவிடம் நான் மகிழ்ச்சி அடையவில்லை அப்படிங்கிறான். என்ன அப்படின்னா, சுதந்திர வர்த்தகத்தை நான் இங்க அமல்படுத்தணும் நீ தடையா இருக்காத அப்படின்னா. சுதந்திர வர்த்தகம் என்றால் என்ன? இன்னைக்கு இருக்க ஒட்டுமொத்த விவசாயிகளையும் நான் முதலீடு செய்ய போறேன், பாலில் நான் விவசாய முதலீடு செய்ய போறேன், நீ தடையா இருக்காத அப்படின்னு சொல்லி மோடியை நிர்பந்திக்கிறான். ஆனா இன்னைக்கு இருக்க ஒட்டுமொத்த விவசாயிகளும் இன்னைக்கு மோடிக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கிறது. இந்த அரசின் கொள்கைக்காக திரும்பிக் கொண்டிருக்கிறது. அப்போ எங்கேயோ வந்து ட்ரம்ப் வந்து முடிவெடுக்கிறார் என்றால் இங்கே இந்தியாவும் பாதிக்கப்படுகிறது. நாம் ஒற்றுமையாக செயல்பட செயல்பட வேண்டிய காலகட்டம் இன்னைக்கு நாம் இங்கே ஏன் கூடியிருக்கிறோம் என்றால் ஒட்டுமொத்த இந்தியாவையும் காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டையும் ஒட்டுமொத்த உலகையும் காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. அது யார் கையில் இருக்கின்றால் நம் கையில் தான் இருக்கிறது. நாம் தொடர்ச்சியாக நாம் போராட்ட களத்தில் வரும்போதுதான் இதை பிரச்சனைக்காக தீர்வு காண முடியும். அந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொரு களமாக போக வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா எங்கே போர் தொடுக்கிறது என்று நாம் ஒதுங்கி இருக்க முடியாது. நாம் இங்கே களத்தில் ஒவ்வொரு விதமாக நாம் போர் போர் தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கார்பரேட் முதலாளிகள், இந்த ஏகாதிபத்திய முதலாளிகள். நாம் ஒரு உரிமை, தேசிய உரிமையை பெற வேண்டும் என்றாலும் இந்த ஏகாதிபத்தியம் இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் நாம் போராட்ட களத்தில் நாம் இறங்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு பாசி சேர்ப்பு ஜனநாயக குடியரசை நோக்கி நகர வேண்டும் என்று சொல்லி என் வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பாக பேசிய தம்பி செல்வா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நமது ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசுவார் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுகுடி பாய்.
எல்லாருமே தேசிய வெனிசுலா மட்டும் ஏன் குறி வச்சு இந்த தாக்குதல் நடைபெற்றது சொன்னால் உலகம் அறிந்த உண்மை, அதனுடைய இயற்கை வளங்கள் தான். உலகத்தில் அதிக இயற்கை வளங்கள் கொண்ட ஒரு நாடுன்னு சொன்னா அது வெனிசுலா தான். அதுல வெறும் எண்ணெய் வளம் மட்டுமல்ல, அத்தனை வளங்களும் உலகங்கள் சார்ந்த அத்தனை வளங்களும் அதுக்குள்ள இருக்கு. தோழர் ஏற்கனவே சொன்னதுதான். அதுல தங்கம் உட்பட வைரங்கள் உட்பட அத்தனை அரிய வகை கனிமங்கள் அந்த மண்ணில் இருக்கு. அதை கொள்ளையடிப்பதற்கான ஒரு முயற்சி தான், நேரடி முயற்சி தான் இந்த கடத்தல்.
இன்னைக்கு ஒரு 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 நபரை பற்றி தெரிய வேண்டுமானால் அவருடைய நண்பரை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில மோடிக்கான நண்பர் யாருங்கிறது உலகத்துக்கு தெரியும். ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, என்னுடைய நண்பர் மோடி ஆன்னு சொல்லி. இன்னைக்கு அதே போக்குலதான் இந்தியாவும் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் அத்தனையும் கலைக்கப்பட்டாச்சு. இருக்கக்கூடிய குறைந்தபட்ச உரிமைகள் அத்தனையும் கலைக்கப்படக்கூடிய பேராபத்து சூழல் இன்னைக்கு காத்திருக்கு. இன்னைக்கு இந்த சூழல்ல இது போன்ற உச்சக்கட்ட ஏகாதிபத்தியம், உச்சக்கட்ட வன்முறை இன்னைக்கு அமெரிக்கா செஞ்ச விஷயங்கிறது, இன்னைக்கு அவர்கள் சார்ந்த அமெரிக்கா நாட்டுல எதிர்கட்சி தலைவர்கள் அவரை குற்றம் சாட்டுறாங்க. இந்த கைதுங்கிறது எதற்கான கைதுன்னு அவர்கள் சொல்றாங்க. அதனால இந்த நேரத்தில் இந்த அரிய வகையான இந்த அந்த கனிமங்கள் ஒரு கொள்ளைங்கிறது இயல்பா அது எதற்காக நடக்குதுன்னா அது உலக ஏகாதிபத்தியத்திற்கான, உலக முதலாளித்துவத்திற்கான, அதற்கான ஒரு அடிப்படை வசதிகளை அவர் பெருக்கிக் கொள்வதற்காக நடைபெறக்கூடிய ஒரு கொள்ளை. இந்த கொள்ளை முயற்சிங்கிறது அமெரிக்கா மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியாவிலும் பல்வேறு கொள்ளைகள் இன்னைக்கு தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்கு. நேரங்காலம் போராட ஒரு சூழல்ல கண்டிப்பாக இந்த இந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த அண்ணன் காந்தி அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
இப்போ ஒரு கோஷம் மட்டும் போடுங்க, அப்படி முடிச்சிருவோம்.
எல்லாரும் ஓகே வாங்க.
நம்ம எல்லாம் வாங்க, ஒரு கோஷம் போட்டு அப்படி முடிச்சிருவோம்.
மைக் வேண்டாம்.